எல்லா புகழும் முருகனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகனை நம்ம ஆண்டி கோலத்தில் தரிசித்தோம் அப்படின்னா நம்மளுமே ஆண்டி ஆகிவிடுவோமா அப்படின்ற இந்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பழனி முருகனை நம்ம ஆண்டி கோலத்தில் தரிசித்தோம் அப்படின்னா நம்மளும் ஆண்டி ஆகிடுவோம் அப்படின்னு பல சந்தேகங்கள் பல பக்தர்களுக்கு இருக்குது. இது உண்மையா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது பழனி முருகனை நம்ம ஆண்டி கோலத்தில் பக்தர்கள் தரிசிக்கிறதுக்கு சில பேர் அப்படின்னு சொல்கிறத விட நிறைய பேர் தயங்குறாங்க. அந்த பழனிமலை முருகன் கோவிலுக்கு போனால் நம்ம முருகனை ராஜ அலங்காரத்தில் பார்த்தாதான், தரிசனம் பண்ணாதான் நம்ம நல்லா வருவோம் அப்படின்ற நம்பிக்கையிலேயே சில பக்தர்கள் இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஆண்டி கோலத்தில் பழனி முருகனை நம்ம தரிசித்தோம் அப்படின்னா நாமும் ஆண்டி விடுவோம் அப்படிங்கிற மூட நம்பிக்கைகள் பக்தர்களிடம் நிறையவே இருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பழனி. அவருடைய ஆண்டி கோலமானது எல்லாத்தையும் துறந்து ஞானத்தை விரும்பக்கூடிய நிலைதான் இந்த பழனி பாலதண்டாயுதபாணி சிலை வெறும் நவபாஷாணத்தால் ஆனதுங்க. முருகனை ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உருவாகும். ரொம்ப பேரால் பழனி கோவிலுக்கு போகவே முடியாதுங்க. எல்லாம் விரதம் இருந்து எல்லாம் போவாங்க. கீழே மலையில் நின்றுடுவாங்க. அவங்களால மலை ஏற முடியாது. அந்த நவபாஷான அந்த முருகன் சிலையால் ஆனதுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. ஆண்டி கோலத்தில் இருக்கிற இந்த நவபாஷான முருகனை தரிசிக்க வர்றவங்களுக்கு நவபாஷாணத்தினோட முழுமையான பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்குங்க. திங்கட்கிழமை காலையில் மலை ஏறி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் தவறான வழியில் பொருட்களையும் செல்வங்களையும் தேடக்கூடாதுங்க. அது சங்கடங்களை தந்துடும். எதையுமே வேண்டாம் என விட்டுவிட்டோம் அப்படின்னா, அதாவது உன்னை தேடி வரும் எல்லாமே அப்படிங்கிறது தான் தண்டு கொண்டு கோவணத்துடன் நிற்கும் முருகனுடைய ஆண்டி கோலங்க. எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டால் ராஜாவாக இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்துகிறதுக்காக தான் ராஜா அலங்காரம். அதனால் இந்த ரெண்டு அலங்காரமுமே சிறப்பு வாய்ந்தது தான். பழனிமலை முருகனை நம்ம எந்த கோலத்தில் போய் பார்த்தாலும் நமக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாரதர் தேவலோக மாங்கனியை சிவனிடம் கொடுத்துட்டு அதை யாருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேள்வி எழுந்தது. அப்போது கணேசனும் முருகனும் தங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க தாய் தந்தையர்கிட்ட. அப்போது சிவபெருமான் உங்கள் இருவரில் யார் முதல்ல உலகத்தை சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், இருந்தாலும் உங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும் கடைசியில். உடனே முருகன் 7 உலகையும் சுற்றி வர தனது மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். ஆனால் விநாயகரோ அம்மையப்பனே தனக்கு உலகம் என கூறி அவர்களை சுற்றி வந்து அந்த கனியை அந்த கணபதி பெற்றுக்கொண்டார். அப்பதான் உலகை சுற்றி வந்த முருகனுக்கு கணபதியின் கையில் இருந்த கனியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் தன்னுடைய தாய் தந்தையரிடம் இது எப்படி அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர்கள் கணபதி தங்களை சுற்றி வந்து பழத்தை பெற்றுக்கொண்டதை கூறினர். தாய் தந்தையரே உலகம் அப்படிங்கிற உண்மை தனக்கு தெரியாமல் போனது ஏனோ அப்படின்னு முருகர் எண்ணினார். தனது அண்ணன் கணபதியிடமே இந்த கேள்வியை கந்தன் முன்வைத்தாருங்க. தன்னோட தாயும் தந்தையும் தான் உலகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்கிற ஆற்றல் அந்த விநாயகருக்கு இருந்ததை பார்த்த முருகர் தவத்தினால்தான் என்பதை அறிந்து கொண்டு முருகன் பூலோகம் சென்று தவக்கோலம் பூண்டதே பழனி ஆண்டி ரூபம்ங்க. கனி கிடைக்கவில்லை அப்படின்னு கோவிச்சுட்டு போன அந்த ஆண்டி கோலத்தில் காட்சி தரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை வழிபடுவோருக்கு எல்லாம் கிடைக்கவே கந்தனின் தவக்கோலம் தொடங்கியது. அழகும் அறிவும் முருகனுக்குள் ஒளி வீசியது. அதனால தான் பழனியில் ஆண்டி கோலத்தை பார்க்கறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது பழனிக்கு சென்று பாலதண்டாயுதபாணியை தரிசிச்சுட்டு வரணும்னு நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற seyonaanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.